இருக்கின்ற அனைத்து ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மகத்தான மாபெரும் வெற்றி. இருவேறு கருத்துக்கள். சட்டமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து வெற்றி, நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றாலும் அதில் ஒரு சிறப்பு என்னன்னாக்கா, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முதலிடம், அதுவும் சூரியன் இல்லை, கை சின்னம், புது வேட்பாளர், அஞ்சு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டுல வாக்கு வித்தியாசத்தில் நம்ம வெற்றி பெற்று வச்சோம். ஆக திருவள்ளூர் மாவட்டம் பொறுத்தவரை ரெண்டாவது இடத்துல இருக்கின்ற அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தலைவர் அவர்கள் விடுகின்ற கட்டளை எல்லாம் சிறமை கொண்டு இதுவரை நாம் பட்டதுனால இந்த ஒரு மகத்தான மாபெரும் வெற்றியை அவருடைய காலடியில் வச்சிருக்கிறோம். அதே போன்று வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் முழுவதும் வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றி உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் அந்த உறுதி வெற்றி வந்து நம்ம கடந்த முறை பெற்ற மார்ஜினோட அதிகமான முறை வெற்றி பெற்று நாம் ஒரு மகத்தான மாபெரும் வெற்றியை மீண்டும் தமிழக முதல்வருடைய திருக்க கா காலடியில் வந்து நம்ம பத்து தொகுதி ஒப்படைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம்னா, அறையில் ஆடினால்தான் அரங்கத்தில் ஆட முடியும் என்ற உணர்வோடு இந்த நிகழ்வை மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்து ஆங்காங்கு இருக்கின்ற குழு உறுப்பினர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இது நடத்த வேண்டும் என்று ஆணையிடுகிறார்.